வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புதியதொரு மாதம் ஜூலை மாதத்தின் முதலாம் திகதியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கனடாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கனடியர்கள் கனடிய நாளை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கனடிய மண் வந்தாரை வாழ வைக்கின்ற மண் என்று சொல்லப்படுகின்ற இந்த மண் வெறும் கையோடு கனடாவுக்கு வந்திறங்கிய தமிழர்கள் இன்று சொல்ல முடியாத உச்சம் தொட்டு கனடாவிலே மிகவும் பிரபல்யமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் இல்லாத இடம் கனடாவிலே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு மிக மிக பிரபல்யமாக தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களது கலை கலாச்சார விடுமியங்களை இந்த தேசத்திலே ஆழ வேரூன்றி தங்களது கலை கலாச்சார பண்புகளோடு தமிழர்கள் வாழ்வதற்கேற்ற வழிவகைகளை இந்த கனடிய அரசாங்கம் தமிழர்களுக்கு செய்து தந்திருக்கிறது. அரசியல் பரப்பிலாகட்டும், சமய பரப்பிலாகட்டும், கலை கலாச்சார பரப்பிலாகட்டும் தமிழர்கள் பெருகி இந்த நாட்டை வளப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது தமிழர்களாகிய எங்கள் எல்லோருக்கும் பெருமை என்பதை தெரிவித்துக் கொண்டு, சரி, இப்பொழுது இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற காணொளி இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேச போகின்றோம். முதலாவது விடயம், இன்றைய செம்மணியின் அகழ்வின் போது என்ன நடைபெற்றது, என்ன வகையான பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பான தகவலையும், அதே வேளையில் இந்த மஹிந்த ராஜபக்சவின் மனைவியின் கைது தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனை, இவை தொடர்பாக பொதுஜன பெரமுன வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பு, இவை சம்பந்தமாகத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கும். சரி, இன்றைய தினம் செம்மணியினுடைய இரண்டாம் கட்டத்தினுடைய ஆறாவது நாள் நிறைவு பெற்றிருக்கிறது. இன்றைய தினத்திலே மனதை நெகிழ்கின்ற ஒரு பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. ஒரு சின்னம் சிறிய ஒரு குழந்தையினுடைய ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி மீட்கப்பட்டிருந்தது. அத்தோடு ஒரு புத்தக பை நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம். யூனிசெப் நிறுவனத்தால் வழங்கப்பட்டிருந்த புத்தக பையும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. இன்றைய தினம் பெரிய போராட்டத்தின் பிற்பாடு பல் பல்வேறுபட்ட மனத்தியாலங்களை செலவழித்து அந்த புத்தகப்பை அகழ்ந்து எடுக்கப்பட்டிருந்தது. அந்த புத்தக பையோடு சின்ன சிறுவர்கள் விளையாடுகின்ற ஒரு பொம்மை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்திலே நீங்கள் இப்பொழுது பார்க்கின்ற இந்த பொம்மை தான் அதற்குள்ளிருந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு சிறுவர்கள் அணிகின்ற பாட்டா ரகத்திலான ஒரு சிலிப்பரும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்கிறது? ஒரு மனதை ஏதோ செய்வது போன்ற ஒரு சம்பவம் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. சின்னஞ்சிறுவர்கள், சிறுவர்களை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். இந்த சின்னஞ்சிறுவன் என்ன சிறுவனோ சிறுமியோ தெரியவில்லை, என்ன செய்திருக்கிறான், அவன் செய்த கொடுமை என்ன, அவன் செய்த பாதக செயல் என்ன, எதற்காக இந்த சின்னஞ்சிறு குழந்தை தனது விளையாட்டு பொருளோடு மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டிருக்கிறது? உயிரோடு புதைக்கப்பட்டதா அல்லது கொலை செய்யப்பட்ட பின் புதைக்கப்பட்டதா என்பதுதான் இன்று கேள்வியாக இருக்கிறது.
ஒரு பச்சிளம் பாலகனை மண்ணுக்குள் புதைக்கின்ற அளவிற்கு எவ்வளவு வக்கிர புத்தி இருந்தவர்களாக இவர்கள் இருந்திருக்க வேண்டும். பாலச்சந்திரனை பிஸ்கெட்டை கொடுத்து கொலை செய்ததற்கு எவ்வளவு குமுறல் குமுறிய நாங்கள் இந்த பச்சிளம் குழந்தையை மண்ணுக்குள்ளே உயிரோடு தாட்டார்களோ அல்லது கொலை செய்துவிட்டு தாட்டார்களோ தெரியாது. இந்த பிள்ளையோடு சம்பந்தப்பட்ட என்று சொல்லப்படுகின்ற ஒரு தாய் இருந்திருக்க வேண்டும் அல்லது ஒரு குடும்பம் இருந்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளை பொம்மையோடு வந்து அந்த மண்ணுக்குள்ளே சமாதியாகி இருக்கிறது. அந்த பொம்மைக்கு மட்டும் பேசுகின்ற தைரியம் இருந்திருக்குமாக இருந்திருந்தால் அந்த பொம்மை யார் யார் என்று அடையாளம் காட்டியிருக்கும். இன்று பொம்மை மண்ணுக்குள் இருந்து எழுந்து சாட்சியம் சொல்கிறது. எப்படி இருக்கிறது பாருங்கள். மனதுக்குள் ஏதோ செய்வது போன்ற ஒரு தன்மை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் ஏற்படலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. ஒரு பொம்மையோடு எத்தனை கனவுகளோடு புறப்பட்ட அந்த பச்சிளம் பாலகன் மண்ணுக்குள்ளே தாக்கப்பட்டிருக்கிறார். தெய்வங்கள் இருக்கிறது என்றால் நிச்சயமாக கண்மூடி மௌனித்திருக்காது. இதற்கெல்லாம் ஒரு நீதி கட்டாயமாக கிடைத்திருக்கும். அதே வேளையில் இன்றைய தினமும் பல்வேறுபட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஐந்தாவது எலும்புக்கூட்டு தொகுதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தொகுதி இன்றைய தினம் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் அவற்றுக்குள்ளே அவை சிக்கலான முறையிலே போடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி என்று சொன்னால், ஒரு இடத்தில் வைத்து அடித்து கொலை செய்துவிட்டு அவசர அவசரமாக கொண்டு வந்து தாட்டிருக்கிறார்கள். தாட்டிருக்கின்ற வேளையில் ஒரு உடலத்தின் மீது இன்னொரு உடலும், உடலத்தின் மீது இன்னொரு உடலும் போட்டு மூடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மூடப்பட்டிருக்கின்ற வேளையில் அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் உக்கி, அதாவது அந்த தசையெல்லாம் உக்கி போன பிற்பாடு எலும்புக்கூடுகள் ஒன்றோடொன்று பிணைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எத்தனை எலும்புக்கூடுகள் இருக்கிறது என்று தெரிவிக்கப்படாது விடத்தும் அதற்குள்ளே பல்வேறுபட்ட எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. அதே வேளையில் காலை எட்டு மணி தொடக்கம் இரவு பத்து மணி வரைக்கும் இந்த அகழ்வு பணிகள் அங்கே இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அகழ்விலே பல்வேறுபட்ட நிபுணர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று பலர் அங்கே ஈடுபட்டு வருகிறார்கள். அதே வேளையில் பத்திரிகையாளர்கள் கூட அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே வேளையில் கடந்த கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அகழ்வு ஆராய்ச்சி பணியிலே ஈடுபட்டதாக சொல்லப்படுகின்ற சட்ட வைத்திய அதிகாரி நிசாந்த விக்ரமசிங்க இன்றைய தினம் இந்த செம்மணி பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். தற்பொழுது இந்த இடத்திலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அகழ்வு ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்டு வருகின்ற அந்த சட்ட வைத்திய நிபுணரோடு இவர் கலந்துரையாடி, அந்த வழக்கு வேறு வழக்காக இருக்கின்ற அதே வேளையில் இது புதியதொரு வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற வேளையிலும் அந்த வேளையில் என்ன என்ன வகையான பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன, எப்படி அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்றன என்பது தொடர்பான தகவல்கள் யாவும் இப்பொழுது அகழ்வு பணியிலே ஈடுபட்டு வருகின்ற இந்த சட்ட வைத்திய அதிகாரிக்கு தெரிவிக்கப்பட்டிருப்பதன் அடிப்படையிலே இவருக்கு பல்வேறுபட்ட ஆக்கபூர்வமான கருத்துக்களும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் மேலும் இந்த தோன்றுகின்ற பணிகள் இப்பொழுது ஆரம்பித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அந்த இடத்துக்கு வருகை தந்தது உண்மையிலேயே பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்று பல்வேறுபட்ட ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவித்து இருக்கிறார்கள். சரி, இதே வேளையில் சாணக்கியன் எதுக்கு எங்கே பொய் சொல்வதென்று தெரியாமல் ஒரு பொய் அவிட்டு விட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், அந்த புத்தக பொய்யை மூடி மறைப்பதற்கு பல்வேறுபட்ட செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். அங்கே சட்ட வைத்திய அதிகாரி இருக்கிறார்கள், நிபுணர்கள் இருக்கிறார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் இருக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள். இப்படி எல்லோரும் இருக்கின்ற வேளையிலே அங்கே கண்டெடுக்கப்பட்ட அந்த புத்தக பையை உடனடியாக நீக்கிவிடுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும் உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் தனக்கு கிடைத்திருப்பதாகவும் அவர் இன்றைய பத்திரிகையாளர் மாநாட்டிலே அந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். பொய் சொல்வதற்கும் ஒரு அளவு இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். எப்படியான பொய்களை எங்கே சொல்ல வேண்டும் என்று இவர் புரிந்திருக்க வேண்டும். செம்மணியில் பட்ட அவமானத்தை மூடி மறைப்பதற்காக இப்படி ஒரு தகவல் தனக்கு வந்ததாகவும், அதை செம்மணி புதைகுழி இடம்பெற்ற இடம் வடமாகாணம், வடமாகாணத்தில் நடைபெற்ற இந்த செயற்பாடுகளுக்கு வடமாகாணத்தில் எத்தனையோ எம்பிக்கள் இருக்கிறார்கள், ஆளுந்தரப்பை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இங்கிருந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற சாணக்கியனுக்கு தகவல் அனுப்பியிருக்கிறாராம் ஒருவர். எப்படி இருக்கிறது பாருங்கள். இது இதெல்லாம் என்ன நடைபெறுகிறது சொன்னால், இவரது கூட்டாளி இருக்கிறார் தானே, சர்வதேச விசாரணை தேவையில்லை, நாங்கள் உள்ளூரிலே விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றோம் என்று உள்ளூரிலே விசாரணையை மேற்கொள்கிறோம் என்று தெரிவித்த இவரது கூட்டாளி சுமந்திரன், இவரது ஏவலின் பேரில் தான் இந்த செய்தியாளர் மாநாடு நடைபெற்றதாக ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே சிலர் வாய்மூடி இருந்தாலே நடக்கின்ற விடயங்கள் நன்றாக நடக்கும் என்பது அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்ற இந்த மஹிந்த ராஜபக்சவின் மனைவியின் கைது, இவர் கைது செய்யப்பட்டே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் இப்பொழுது எழுந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்த கைதை நிறுத்துமாறு மஹிந்த ராஜபக்ச தரப்பிலிருந்து பல்வேறுபட்ட தகவல்கள் பௌத்த பீடத்தை நோக்கி சென்றிருக்கிறது. எனவே பௌத்த பீடத்தை நோக்கி இவரை கைது செய்ய வேண்டாம் என்பது போன்று ஒரு தகவல் வெளியாகி இருந்தது என்று நாங்கள் கடந்த செய்தி அறிக்கையிலே பார்த்திருந்தோம். ஆனால் இன்று பொதுஜன பெரமுனவை சேர்ந்த சாகர காரியவசம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச சிங்கம் போன்றவர், அவர் மகாநாயக்கர்களை சென்று சந்திக்கவும் இல்லை, அவர்களிடம் ஒரு கோரிக்கையை விடவும் இல்லை. மஹிந்த ராஜபக்ச சிங்கம் போன்றவர், அவர் எதுக்கும் அசும்ப மாட்டார் என்பது போன்று இவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற இதே வேளையில் இன்றைய தினம் சிராந்தி ராஜபக்சவினுடைய சகோதரர் மீண்டும் பிணை மறுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். எதிர்வருகின்ற ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வரை இவருக்கான விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த srilanka ஏர்லைன்ஸ் நட்டத்தில் போவதற்கு இவர்தான் காரணமாக இருந்தார் என்கின்ற அடிப்படையிலே இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. எது எப்படியோ ஏதோ ஒரு வகையில் ஒரு சந்திப்பு மஹிந்த ராஜபக்ச தரப்பிலிருந்து மகாநாயகர் பக்கம் சென்றிருக்கிறது. எனவேதான் இந்த கைதுகள் தள்ளி போவதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இதே வேளையிலே பல்வேறுபட்ட செயற்பாடுகள் இன்றைய தினத்திலிருந்து இலங்கையிலே ஆரம்பமாகிறது. அதாவது இலங்கை பேருந்து ஓட்டுநர்கள், சாரதிகள் எல்லோருமே கட்டாயமாக சீட் பெல்ட் அணிய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இப்பொழுது வந்திருக்கிறார்கள். அது பெரிய விடயமல்ல, இதற்கேன் இப்படியெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், இலங்கையில் நடை நடைபெற வேண்டிய பல்வேறுபட்ட பெரிய பெரிய விடயங்கள் இருக்கின்றது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த சாரதிகளால் தான் விபத்துக்கள் ஏற்படுகிறது, உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. எனவே இந்த சாரதிகள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த சீட் பெல்ட் என்பது ஒரு உயிர் காக்கின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது. எனவேதான் இந்த சீட் பெல்ட் அவசியம் என்று சொல்கிறார்கள். ஒரு சாரதி விபத்துக்கு உள்ளாகின்ற வேளையில் அந்த சீட் பெல்ட் இருக்குமாக இருந்தால் அவரது உயிரை பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவேதான் இந்த சீட் பெல்ட் இப்பொழுது அவசியமாக்கப்பட்டிருக்கிறது. சகல பேருந்து சாரதிகளும் சீட் பெல்ட் அணிந்து கொள்ள வேண்டும் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்றையிலிருந்து நடைமுறைக்கு வருகிறது. இதை மீறுபவர்களுக்கு தண்ட பணமும் நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கின்ற அதே வேளையில் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து சிறு வாகனங்களில் பெருந்தெருக்களில் பயணிப்போர், ஹைவேயில் பயணிப்போர் இனி கார்களிலும் சீட் பெல்ட் அணிய வேண்டும் என்கின்ற நடைமுறை வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த கிளீன் srilanka செயல் திட்டத்திலே இதுவும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அந்த ஆட்டோக்களுக்கு முன்னர் இருந்த சோதனைகள் அகற்றப்பட்டது, அந்த நடைமுறை மீண்டும் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கின்றோம், பல ஆட்டோக்கள் மீண்டும் சோதனைகள் போட்டு வீதிகளிலே பவனி வருவதை மிகப்படுத்தப்பட்ட ஒலி அமைப்புகளை கொண்டிருப்பதாகவும் காணப்பட்டிருக்கின்றன. இனி அவையெல்லாம் சட்டத்துக்கு உள்ளாக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. உங்களுக்கு ஏதேனும் இந்த செம்மணி தொடர்பான விவரங்கள் தெரிந்தால் கருத்தூட்டத்திலே பகிருங்கள். எனது செய்தி தொடர்பாக உங்களது ஆக்கபூர்வமான கருத்துக்களை எதிர்பார்த்திருக்கிறேன். மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.